மேடையை அலங்கரிக்கும் சான்றோர் பெருமக்களே, அவைதனிலே வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தினை சமர்ப்பிக்கின்றேன். நாடக காவலர் ஆர்.எஸ்.மனோகர் அவர்கள் பன்முக திறமை கொண்டவர். கதாநாயகனாக, வில்லனாக, குணச்சித்திர நடிகராக பல்வேறு பரிமாணங்களை கொண்டவர். அற்புதமான நடிகர். அவர் சினிமாவில் தான் வில்லனாக இருந்தார். நிஜ வாழ்விலே இறுதி வரை ஹீரோவாகத்தான் இருந்தார். கண்ணியவான். அவருடைய நாடக குழுவிலே இருந்த பலரோடு எனக்கு தொடர்பு உண்டு. அவர்கள் சொல்வார்கள், எங்க ஐயா கூட நடிச்சோம்னா எங்களுக்கு எந்த விதமான இன்கன்வீனியன்ஸும் இருக்காது. வீட்டுல எப்படி ரிஹர்சல் பார்க்கிறோமோ அதே மாதிரிதான் மேடையிலையும் இருப்போம். அப்படி ஒரு ஒத்துழைப்பு தருவார்கள். அண்ணனாக, ஆசானாக, எங்கள் தாப்பனாரை போல் இருப்பார் என்றெல்லாம் சொல்லி உள்ளார்கள். அதுதான் இலக்கணம் என்பது. அதுதான். ஆசிரியருக்கு எப்படி இலக்கணம் இருக்க வேண்டும், அதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் ஆர்.எஸ்.மனோகர் அவர்கள். நம்ம பேராசிரியர் ஐயா அவர்கள் சொன்னதை போல் நம்ம எல்லாம் எதிர்மறை பாத்திரங்களாகவே, ராவணன்னா நமக்கு என்ன தெரியும், உடனே ராவணனா என்று முகத்தை சுளிப்பார்கள். elangeswaran நாடகம் போட்டால் அது போட்ட உடனே கொஞ்சம் சலசலப்பு எழுந்தது. என்னது ராவணனை போய் ஹீரோவா சித்தரிக்கிறார்கள் என்று. ஆர்.எஸ்.மனோகர் அவர்கள் காஞ்சி மகாசுவாமிகளை தரிசித்தார். அவர் நடமாடும் தெய்வம் அல்லவா? அவர் சொன்னார் மனோகரிடம், நீ எதையும் இட்டு கட்டி சொல்லலையே, நீ எதுவும் பொய் சொல்லலையே, இருக்கிறதுதான் சொல்ற, the other side of Ravanan நீ சொல்ற, அவ்வளவுதானே, தப்பே இல்லை, பண்ணு என்று ஆசீர்வதித்தார். அதன் பிறகுதான் அந்த elangeswaran நாடகத்துக்கு அப்படி ஒரு அமோக வரவேற்பு கிடைத்தது. குற்றம் குறை சொன்னோம்னா வாழவைத்து போனார்கள். ஒரு தொழில் பக்தியை பாருங்க. மனோகர் சொல்லுவாரு, நான் தலையில கிரீடத்தை வச்சுட்டேன்னா அந்த இலங்கேஸ்வரனே ராவணனே உள்ள வந்து பூந்துருவாரு, எல்லாத்தையும் மறந்துடுவார். அதுதான் தொழில் பக்தி. அர்ப்பணிப்பு உணர்வு என்பது அதுதான். அப்படி நடித்த அந்த டிராமா ஸ்கோப், நம்ம சினிமா ஸ்கோப் எல்லாம் பார்த்திருப்போம், டிராமா ஸ்கோப்னு ஒண்ணு கொண்டாந்தார். அற்புதம், மின்னல் வேகத்துல வரும் அந்த காட்சிகள் எல்லாம் எப்படித்தான் வரும்னே தெரியாது. சினிமா பார்க்கிற மாதிரியே இருக்கும் டிராமா பார்க்கிறது. அப்படி அற்புதமாக அவர் சொன்னார், நான் டிராமா போட்டு எல்லாம் முடிச்சாச்சு, ரொம்ப வயசாகி போச்சு எனக்கு, எங்களுக்கு சீன் செட்டிங்லாம் நிறைய இருக்கு, யார் வேணாலும் எடுத்துக்கங்க, இலவசமா தரேன். 10 லாரி சீன் செட்டிங் என்கிட்ட இருக்கு, 10 லாரி சீன் செட்டிங் யார் வேணாலும் எடுத்துக்கங்க, இலவசமா தரேன்னு சொன்னார்.
எடுத்துக்கொள்ள யாருமே முன்வரவில்லை. அதுதான் உண்மை. அப்படி என்றால் அந்த மனிதர் எப்படி பெரும் பொருள் செலவு செய்து உழைப்பினை தந்து அர்ப்பணிப்பு உணர்வோடு நாடகத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அதனால்தான் அவரை நாடக காவலர் என்று சொல்கின்றோம். அவரை பற்றி நிறைய சொல்லலாம். நான் சொல்வதை காட்டிலும் நம்ம பெரியவர் அறிவானந்த ஐயா இருக்காரு, அவர் சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆர்.எஸ்.மனோகர் அவர்களிடம் இரண்டர கலந்து பழகி அவருடைய நடிப்புக்கு இவர் எழுத்து வடிவம் தந்தவர். இவருடைய எழுத்தினை அவர் உச்சரித்ததனால் கொடிகட்டி பறந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அஸ்திவார கல் இங்கே இருக்கிறது. எனவே நான் சொல்வதை காட்டிலும் அவர் சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நான் இத்துடன் என் பேச்சை நிறைவு செய்கின்றேன். நீங்கள் விரிவாக பேச வேண்டும், அனைத்தையும் சொல்ல வேண்டும். நாங்கள் கேட்பதற்கு ஆவலாக இருக்கின்றோம். அந்த நாடக காவலரின் பன்முக திறமையினை, அர்ப்பணிப்பு உணர்வையும், அவருடைய அசாத்தியமான நடிப்பு திறனை, அவர் எப்படி குடும்ப பாங்கோடு அனைவரையும் நடத்துகிறார் என்ற அரும்பெரும் தன்மையினை ஐயா அவர்கள் சொல்ல வேண்டும். நாங்கள் செவிமடுத்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டு அமைகின்றேன். வணக்கம்.
மாத இதழ் வசீகரன் அவர்கள் இங்கு தன்னுடைய கருத்துக்களை ஒளிபரப்ப வந்துள்ளார். வாருமையா, வந்து இங்கே ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்வாருமையா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ilakkiya vattam மாதந்தோறும் நடத்துகின்ற விழாக்களை எப்போதாவது ஒரு மாதம்தான் என்னால் கலந்து கொள்ள முடிகிறது. இன்று அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கார்முகிலோன் அவர்கள் வருகை தந்த காரணத்தினால் அவரோடு இணைந்து நானும் வந்தேன். இப்படி மேடையிலே நிறுத்துவார் என்று நினைக்கவில்லை. கருத்துக்களை கேட்கத்தான் வந்தேன். நான் எந்த கருத்தும் சொல்ல வரவில்லை. ஒரு பாடல் மட்டும் பாடிவிட்டு அமர்கின்றேன். குழந்தைகளுக்காக எழுதப்பட்ட பாடல். வாழ்க்கையில் வெற்றி பெற ஓடணும், வாழ்க்கையில் வெற்றி பெற ஓடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும், தேட தேட வெற்றி வந்து சேர்ந்திடும், தேட தேட வெற்றி வந்து சேர்ந்திடும், தேடாமலே மகிழ்ச்சி பின்னே வந்திடும், தேடாமலே மகிழ்ச்சி பின்னே வந்திடும். வாழ்க்கையிலே வெற்றி பெற ஓடணும், வாழ்க்கையிலே வெற்றி பெற ஓடணும்.
சுருதி சேரா பாட்டு இனிக்காது, சுருதி சேரா பாட்டு இனிக்காது, சுறுசுறுப்பு இன்றி வெற்றி கிடைக்காது, சுறுசுறுப்பு இன்றி வெற்றி கிடைக்காது. உறுதியில்லா உழைப்பு வீணாகும், உறுதியில்லா உழைப்பு வீணாகும், உள்ளம்பை வேம்பும் தேனாகும், உள்ளம்பை வேம்பும் தேனாகும். வாழ்க்கையிலே வெற்றி பெற ஓடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும். வம்பு பேசும் நண்பன் தேவை இல்லையே, வம்பு பேசும் நண்பன் தேவை இல்லையே, வழியின்றி வெற்றி வருவதில்லையே, வழியின்றி வெற்றி வருவதில்லையே. தவறுகளை திருத்திவிடல் வேண்டும், தவறுகளை திருத்திவிடல் வேண்டும், தவறாமல் மடமை போக்க வேண்டும், தவறாமல் மடமை போக்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற ஓடணும், வாழ்க்கையில் வெற்றி பெற ஓடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும். துயரங்களை சகித்தவனே வெல்வான், துயரங்களை சகித்தவனே வெல்வான், தூரமான இமய உச்சி செல்வான், தூரமான இமய உச்சி செல்வான். இரைச்சலில்லா சந்தை கிடையாது, இரைச்சலில்லா சந்தை கிடையாது, இன்னலில்லா வெற்றி நிலைக்காது, இன்னலில்லா வெற்றி நிலைக்காது. வாழ்க்கையிலே வெற்றி பெற ஓடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும், வாகை சூட இலக்கின் வழி தேடணும். நன்றி. ஐயா பேராசிரியர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னால் பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகவும் நன்றி. வணக்கம்.